واي يا لبي، واي يا ربي، تعبت ما شاء الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓ என் இறைவா, என் இறைவா! நண்பர்களே, மக்காவில் தவாஃப் செய்யும்போது அல்லாஹ்வின் ஒரு படைப்பை சந்தித்தேன். அது ஒரு பொம்மை போல தோன்றியது. தவாஃப் செய்யும் ஒவ்வொரு மனிதனும் இதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். ஆனால் ஒரு பெண் முன்னேறி வந்து இந்த பொம்மை போல தோன்றிய குழந்தையை தொட்டபோது பின்னர் என்ன நடந்தது என்பதை இந்த வீடியோவில் நீங்கள் காணலாம். நண்பர்களே, மக்காவிலிருந்து வந்த இந்த வீடியோ வைரலானது. மக்கள் காபாவைச் சுற்றி தவாஃப் செய்யும் நேரத்தில் திடீரென ஒரு குழந்தையின் உருவம் கேமராவில் பதிவாகியது. அதை கண்டவுடன் முதலில் யாராலும் நம்ப முடியவில்லை. இது மனிதனா அல்லது வேறு ஏதோ ஒரு படைப்பா? ஒரு பெண்ணால் பொறுக்க முடியவில்லை. அவர் அந்த பொம்மை போல தோன்றிய குழந்தையின் அருகே சென்றார். அந்த குழந்தை தன் தாயின் மடியில் ஹரம் ஷரீஃபின் முன் அமர்ந்திருந்தது. அவர் அந்த குழந்தையை தொட்டபோது ஆச்சரியத்தால் அவர் கூச்சலிட்டார். இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலான போது லட்சக்கணக்கான மக்கள் இதை பகிர்ந்தனர். முதல் பார்வையில் இந்த வீடியோவை பார்த்தபோது அனைவரின் மனதிலும் இரண்டு கேள்விகள் எழுந்தன. இது உண்மையில் அல்லாஹ்வின் படைப்பா அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட பொம்மையா? ஆனால் தொட்டு ஆராய்ந்தபோது எல்லா உண்மைகளும் தெளிவாகின. நிச்சயமாக இது அந்த இறைவனின் கைவண்ணம். அந்த இறைவன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் படைத்தவன். குரானில் அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக மனிதனை நாம் மிக அழகிய வடிவத்தில் படைத்தோம். லகத் கலக்னால் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். தௌராத், ஆலிவ் மரந்தூர், சீனா, மக்கா ஆகியவற்றை சாட்சியாக வைத்து மனிதனை மிக அழகிய வடிவத்திலும் கட்டமைப்பிலும் படைத்ததாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அவனை விலங்குகளைப் போல குனிந்து நடப்பவனாக ஆக்கவில்லை, மாறாக நேராக நடப்பவனாக ஆக்கினான். விலங்குகளைப் போல வாயால் உணவு எடுப்பவனாக ஆக்காமல் கையால் உணவு உண்பவனாக ஆக்கினான். அவனுக்கு ஞானம், புத்தி, விவேகம், பேசும் திறன் ஆகியவற்றை வழங்கினான். அல்லாஹ்வின் மற்ற படைப்புகளுடன் ஒப்பிடும்போது மனிதனின் படைப்பை பற்றி சிந்தித்தால் அல்லாஹ் மனிதனுக்கு எவ்வளவு பெரிய அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான் என்பது தெளிவாகும். இந்த படைப்பை பற்றி மேலும் சிந்திக்கும்போது அல்லாஹ்வின் மகத்துவமும் இயற்கையின் அதிசயங்களும் மேலும் புரியும். கடைசியாக இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.